அவருடைய அழகு சார்ந்த நிலை அல்லது அவர் தன்னை உடுத்தி கொள்ளும் நிலை போன்ற விடயங்கள் கூட அவரை ஒரு நன்னிலையாளர் மாதிரியான ஒரு நிலைக்கு காட்டுவதாக இருந்தாலும் அவர் செய்த குற்றங்கள் என்பன பாரிய குற்றங்களாக இருக்கின்றன. இந்த Sewwandi மற்றவர்களுடைய இந்த போதைப் பொருள் நடவடிக்கை இது ஒரு சர்வதேச வலைப்பின்னலுடனான நடவடிக்கை. அவர் செய்த குற்றம் என்பது மிகவும் பாரிய குற்றமாகவும் ஒரு நீதிமன்றத்திற்குள் கை விலங்கிடப்பட்ட நிலையில் இருந்த ஒருவரை சுட்டுக் கொண்டதாகவும் இதுக்கு அதற்கான துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சட்ட புத்தகத்தில் மறைத்து சென்று கொடுத்ததாகவும் இருக்கின்ற பொழுதும் இந்த போலீசார் கூட தங்களுக்கு உடைய நடவடிக்கைகளில் அந்த அவர்களுடைய உடல் மொழியாக இருக்கட்டும் அல்லது அவர்கள் அழைக்கின்ற விதமாக இருக்கட்டும், தங்கை என்று அழைக்கின்றதோ அல்லது அவரோடு சாந்தமாக கதைப்பதோ போன்றவை எல்லாம் அவர்களுடைய ஒரு புதிய முகத்தை அனுர குமார் நாயக்காவின் அரசில் காட்டுவதாக கூட இருக்கின்றது. இவ்வாறான பிரபல்யம் என்பது ஒரு குற்றவாளிக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது அது இளைஞர்கள் யுவதிகளிடையே ஒரு தவறான மனப்பான்மையை ஏற்படுத்தும். எனவே நாங்கள் கூட இந்த விவகாரத்தை அவ்வளவு முக்கியத்துவம் படுத்த தேவையில்லை என்று சொன்னால் ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த குற்றம் என்பது போதைப் பொருட்கள் தொடர்பானது. இலங்கை என்பது தற்பொழுது போதைப் பொருள் பாவனையிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. வடக்கு கிழக்கில் கூட இவ்வாறானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த பெற்றோர் இந்த விடயங்களை மறைக்கின்றார்கள் அல்லது பாடசாலை அதிபர்கள் கூட அதில் அக்கறை இல்லை போன்ற கேஷங்கள் பல சமூக வலைத்தளங்களில் எழுகின்றன. எனவே போதைப்பொருள் கட்டுறது இந்த கட்டுப்படுத்தல் என்பது நிச்சயமாக தேவை. அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஆதரவை தெரிவிக்கும் விசாரணை இடம்பெறுவது கூட ஒரு பகிரங்கத்தன்மை அல்லது இந்த வெளிநாடுகளில் இடம்பெறுவது போன்று இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல்களோ அல்லது காட்டு மிராண்டித்தனமோ இல்லாமல் ஒரு நட்புறவு ரீதியிலான வகையில் தகவல்களை பெறுகின்ற ஒரு பாணியை தற்பொழுது மேற்கத்திய பாணியை போலீசார் கையாள்வது போன்ற வெளித்தோற்றம் தெரிகின்றது. ஆனால் உள்தோற்றம் என்பது என்னமா என்று தெரியாத போலும் வெளித்தோற்றம் அவ்வாறு இருக்கின்றபடியால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேசப்போகும் என்னவென்றால், கண்ணேமுல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான Ishara Sewwandi கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்த்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. கண்ணேமுல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான Ishara Sewwandi கடந்த பதிமூன்றாம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்த்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் இதுக்கு இப்பொழுது பார்த்தால் இந்த கைதை சமூக ஊடகத்தலங்களாக இருக்கலாம் அல்லது பிற ஊடகங்களாக இருக்கலாம், முக்கியத்துவம் பெரிதாக கொடுக்கின்றார்கள். இதற்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக இவ்வாறான முக்கியத்துவம் தேவையா என்றால் இல்லை என்றே கூற வேண்டும். ஆனால் எதிர்பாராத விதமாக அவ்வாறான ஒரு நிலைமை இலங்கை சார்ந்த விடயங்களில் தற்பொழுது இடம்பெறுவது பலரையும் கவலைக்கு உள்ளாக்குவதாகவும் இருக்கின்றது.
ம்ஹும்.
அதற்கான காரணம் என்னவென்றால், உளவியல் ரீதியாக இவ்வாறான முக்கியத்துவம் என்பது ஒரு கொலை குற்றவாளி அல்லது ஒரு கொலைக்கு பிரதான குற்ற போதை கடத்தல் கும்பலுடன் தொடர்புடைய சமூக விரோத செயலுடன் தொடர்புடையவர்களுக்கு கொடுக்கப்படுவது. அதற்கான காரணம் அவருடைய சில வேளைகளில் அவருடைய அழகு சார்ந்த நிலை அல்லது அவர் தன்னை உடுத்தி கொள்ளும் நிலை போன்ற விடயங்கள் கூட அவரை ஒரு நன்னிலையாளர் மாதிரியான ஒரு நிலைக்கு காட்டுவதாக இருந்தாலும் அவர் செய்த குற்றங்கள் என்பன பாரிய குற்றங்களாக இருக்கின்றன. ஆனால் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இவ்வாறானதொரு நிலை என்பது இலங்கை வரலாற்றில் இருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் நடப்பகுதியிலாக இருக்க வேண்டும், அல்லது ஆமாம் அல்லது எழுபதுகளின் இறுதி பகுதியிலாக இருக்க வேண்டும். இந்த இத்தாலியில் இருந்து சென்ற ஒரு அல் இத்தாலியா விமானத்தை ஒரு சிங்களவர் கடத்திய பொழுது சேவாலா ஏக்கநாயக்கா என்பது அவருடைய பெயராக இருக்க வேண்டும். அவர் விடுத்த கோரிக்கைகளுக்கு அந்த அலித்தாலியா விமான நிறுவனம் இணங்கி அவர்களுக்கு பணத்தை வழங்கிய பொழுது அதனை பெற்று அவர் வெளியே வருகின்ற பொழுது அவருக்கு ஜியவிவா என்று ஒரு பெரிய வீரனை போன்ற வரவேற்பு கொடுத்த நாடாகத்தான் இலங்கை இருந்திருக்கின்றது. அவ்வாறான வகையில் பார்த்தால் அவர்கள் மலினங்களை விரும்புபவர்களாக அல்லது மலினங்களின் மீதான பெயர் கொண்டவர்கள் மீது மோகம் கொண்டவர்களாகவும் இருக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. அவர் உண்மையிலேயே அவர் கூட அந்த விமான கடத்தலில் ஈடுபட்டவர், கைது செய்யப்பட்டான். அவற்றுடைய நிபந்தனை தான் இலங்கைக்கு செல்ல வேண்டும், ஒரு லட்சம் டாலர் பணம் வேண்டும் என்று பணம் கொடுக்கப்பட்டது. இலங்கைக்கு அவர் விரும்பியவாறு சென்றார். ஆனால் அங்கே கைது செய்யப்படுவார் என்பதை கூட அவர் எதிர்பார்க்காத அளவு அவருடைய அறிவுத்தன்மை இருந்தது என்றால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடக்க அடைக்கப்பட்டார் அந்த செயலுக்காக. அது போன்ற ஒரு நிலையில் தான் இப்பொழுது இந்த Sewwandi மற்றவர்களுடைய இந்த போதைப் பொருள் நடவடிக்கை, இது ஒரு சர்வதேச வலைப்பின்னலுடனான நடவடிக்கை. அவர் செய்த குற்றம் என்பது மிகவும் பாரிய குற்றமாகவும் ஒரு நீதிமன்றத்திற்குள் கை விலங்கிடப்பட்ட நிலையில் இருந்த ஒருவரை சுட்டுக் கொண்டதாகவும் இதுக்கு அதற்கான துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சட்ட புத்தகத்தில் மறைத்து சென்று கொடுத்ததாகவும் இருக்கின்ற பொழுதும் இந்த போலீசார் கூட தங்களுக்கு உடைய நடவடிக்கைகளில் அந்த அவர்களுடைய உடல் மொழியாக இருக்கட்டும் அல்லது அவர்கள் அழைக்கின்ற விதமாக இருக்கட்டும், தங்கை என்று அழைக்கின்றதோ அல்லது அவரோடு சாந்தமாக கதைப்பதோ போன்றவை எல்லாம் அவர்களுடைய ஒரு புதிய முகத்தை அனுரதிசிற குமார் நாயக்காவின் அரசில் காட்டுவதாக கூட இருக்கின்றது. அவ்வாறான நிலைமைகள் எல்லாம் ஒரு உளவியல் ரீதியாக தாங்கள் இலகுவாக அடையக்கூடியவர்கள் அல்லது அணுகக்கூடியவர்கள் என்பதை போலீசார் தெரிவிப்பதாக கூட இருக்கலாம். இவ்வாறான பிரபல்யம் என்பது ஒரு குற்றவாளிக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது அது இளைஞர்கள் யுவதிகளிடையே ஒரு தவறான மனப்பான்மையை ஏற்படுத்தும். எனவே நாங்கள் கூட இந்த விவகாரத்தை அவ்வளவு முக்கியத்துவம் படுத்த தேவையில்லை என்று சொன்னால், ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த குற்றம் என்பது போதைப் பொருட்கள் தொடர்பானது. இலங்கை என்பது தற்பொழுது போதைப் பொருள் பாவனையிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. வடக்கு கிழக்கில் கூட இவ்வாறானவர்கள் இருக்கின்றார்கள். அந்த பெற்றோர் இந்த விடயங்களை மறைக்கின்றார்கள் அல்லது பாடசாலை அதிபர்கள் கூட அதில் அக்கறை இல்லை போன்ற கேஷங்கள் பல சமூக வலைத்தளங்களில் எழுகின்றன. எனவே போதைப்பொருள் கட்டுறது இந்த கட்டுப்படுத்தல் என்பது நிச்சயமாக தேவை. அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஆதரவை தெரிவிப்போம். அதனைத்தான் உங்களுடைய கேள்விக்கான பதிலாக கூற முடியும்.
ம்ஹும். இப்பொழுது பார்த்தால் இதில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு பெண்மணியும் இருக்கின்றார். ஆஹ் அந்த பெண்மணிக்கும் இந்த கும்பலுக்கும் எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றீர்கள்?
உண்மையிலேயே இது ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என்று பார்ப்பதை விட ஏதோ ஒரு விவகாரமாக இந்த விவகாரத்தில் அகப்பட்டவராகவும் அது குறித்த விடயங்களை காவல்துறை அறியும் என்பதையும் தான் நாங்கள் காவல்துறையின் கையில் விட வேண்டும் என்று சொன்னால் தெரியாமல் இந்த விவகாரத்தில் ஈடுபட்டிருப்பார் என்கின்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர் ஈடுபட்டதற்கான காரணங்கள் என்பன என்ன என்பதை அறிய வேண்டிய தேவை என்றும் இங்கே அவர்களுக்கு இருக்கின்றது. சில வேளைகளில் வெளிநாடு செல்வதற்காக சென்ற ஒருவராக கூட இருக்கலாம், அல்லது சில வேளைகளில் பயண முகவர்களால் இவ்வாறான ஒரு தேவைக்காக பாவிக்கப்பட்டவராகவோ அல்லது தானாகவே விரும்பி சென்றவராகவோ இருக்கலாம் என்கின்ற போன்ற பல கருத்து ஊகங்கள் இருக்கின்ற பொழுதும் அதனை அறிவது என்பது விசாரணைகளின் போதான ஒரு விடயமாக இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் இதனை எழுந்தமானமாக தீர்மானிக்க முடியாதபடி அவர் அகப்பட்ட இடமும் அக அகப்பட்ட செயலும் பாரதூரமானவை. எனவே அதற்கான விளக்கங்கள் என்பன இனிவரும் காலங்களில் விசாரணைகளின் மூலம் இந்த விசாரணை இடம்பெறுவது கூட ஒரு பகிரங்கத்தன்மை அல்லது இந்த வெளிநாடுகளில் இடம்பெறுவது போன்று இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல்களோ அல்லது காட்டுமிராண்டித்தனமோ இல்லாமல் ஒரு நட்புறவு ரீதியிலான வகையில் தகவல்களை பெறுகின்ற ஒரு பாணியை தற்பொழுது மேற்கத்திய பாணியை போலீசார் கையாள்வது போன்ற வெளித்தோற்றம் தெரிகின்றது. ஆனால் உள்தோற்றம் என்பது என்னமா என்று தெரியாத போலும் வெளித்தோற்றம் அவ்வாறு இருக்கின்றபடியால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்ஹும். சரி, நன்றி சுரேஷ் சர்மா உங்களுடைய தகவல்களுக்கு. நாங்கள் நம்புவோம் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு சமூக ஊடகங்கள் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆஹ் நன்றி உங்களுடைய த கருத்துக்களுக்கு, தகவல்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.